இன்னைக்கு வந்து இந்தியாவில் மிக முக்கியமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பல்வேறு பிரச்சனைகளை, சவால்களை நாம் எதிர்கொள்கிறோம். எந்த பக்கம் எந்த பிரச்சனை வரும் அப்படின்னு நமக்கு தெரியாது. சும்மா சுற்றுலா, அதுவும் காஷ்மீருக்கு இந்த வெயில் காலத்தில் சுற்றுலா போனவங்க இருபத்தி ஆறு பேர் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதை எதிர்த்து, அந்த தீவிரவாதத்தை கண்டித்து நாம் அனைவரும் குரல் கொடுக்கிறோம். அதே போல எல்லை தாண்டிய தீவிரவாதம், பயங்கரவாதம், அதனை எதிர்த்து அழிப்பதற்கு இந்திய அரசு எடுக்கிற முயற்சிகளை நாம் பாராட்டுகிறோம். அத்தகைய முயற்சிகள் இந்தியாவினுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்கிற எண்ணமும் பற்றும் உறுதியும் நம் அனைவருக்கும் உண்டு. அதுதான் இயற்கை. அதே நேரத்தில் ஏதோ ஒன்றை காரணம் காட்டி நம் இல்லை இருக்கு வேண்டாம், நம் அருகில் இருக்கக்கூடிய, நம்மோடு வாழக்கூடிய மக்களிடம் பகை உணர்வை வளர்ப்பதும், தானே சென்று வேகமாக காரில் போய் பாவம் மெதுவாக வர்ற ஒரு கார் மேலே இடிச்சிட்டு அந்த காரில் வந்தவர்கள் என்னை கொலை செய்ய சதி செய்தார்கள் என்று வதந்திகளை பரப்புகிற மனிதர்கள், சாதாரண மனிதர்களாக இருந்தாலும், ஆதீனங்களாக இருந்தாலும், வேறு எந்த பின்னணி உடையவர்களாக இருந்தாலும் அத்தகைய இழிவான செயல்களை நாம் கண்டிக்கிறோம், கண்டிப்போம். அந்த தெளிவோடு நம்ம இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை பற்றி பேசணும். இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் இது வந்து என்ன பிரச்சனை? இப்போ நம்ம இந்த கருத்தரங்கம் வந்து ஒரு அமைதியான சூழலில் நடக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. உச்சநீதிமன்றம் அதற்கு தடை விதித்திருக்கு. ஆனால் இப்போ தடை விதித்ததனால் அல்லது சில கேள்விகளை நீதிபதிகள் கேட்பதனால் அந்த வழக்கு முடிவு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது.
இது வந்து நம்ம பல வழக்குகளில் பார்த்துருக்கோம். சில நேரங்களில் நீதிபதிகளுக்கு ஆதாரமெல்லாம் கண்ணு முன்னாடி இருக்குது, இப்படி தான் இருக்குது, நான் இப்படி தானே தீர்ப்பு சொல்லணும், ஆனால் நான் மாற்றி சொல்லலாமா அப்படின்னு ஆவணங்களை எடுத்து வைத்துவிட்டு கடவுளிடம் கேட்டு அவர் பூ போட்ட மாதிரி தீர்ப்பு சொல்லுகிற நீதிபதிகளை இந்த நாடு பார்த்துருக்கு. ஆனால் இந்த காலகட்டத்தில் இடைக்கால தடை விதித்து உச்சநீதிமன்றம் மிகச் சிறப்பான கேள்விகளை கேட்டிருப்பதனால நாம் வந்து கொஞ்சம் ஒரு ஆறுதலான இடத்துல இருக்கோம். அதே நேரம் மக்களுக்கு இந்த சட்டத்தை பற்றி இது எதுக்காக கொண்டு வரப்பட்டது, இதனுடைய நோக்கம் என்ன, இவங்க என்னதான் செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற தெளிவு இல்லை. ஏன்னா அதுக்கு பரப்பப்படுகிற பிரச்சாரம் அவங்க திட்டமிட்டு பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஏன்? அதுக்கு பின்னால் இருக்கிறது ஆர்எஸ்எஸ்னுடைய திட்டம், செயல் திட்டம், ரொம்ப நாள் திட்டம். அவங்களுக்கு வந்து உலகம் முழுக்க நெட்வொர்க் இருக்குது. உலகம் முழுக்க நீங்கள் இன்னைக்கு ஒருத்தரை வந்து மிரட்டணும், தாக்கணும், அவங்களுக்கு மன உளைச்சல் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணால் உலகம் முழுக்க இருந்து ஃபோன் கால் வரும். உலகம் முழுக்க அந்த அச்சத்துக்கு ஆளாகிறவர்களால் ஃபோனை எடுக்கவே முடியாது. அப்படியெல்லாம் வந்து உருவாக்குகிற அளவுக்கு அவர்களுக்கு ஒரு நெட்வொர்க் இருக்குது. அப்போ அந்த நெட்வொர்க் மூலமாக பல தவறான செய்திகளை அவங்க பரப்பிக்கிட்டே இருக்காங்க. அதை நம்ம எப்படி முறியடிக்கணும், நம்ம வேலை என்ன அப்படின்னா, நீங்கள் இப்படி செய்கிறவங்களோட சண்டை போட்டு பயனில்லை. அவன் தெரிஞ்சுதானே செய்கிறான். நீங்கள் யாருக்காவது அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த கோவிட் வைரஸ் தாக்குச்சு இல்லையா, அதுக்கு சில அறிகுறி இருக்குது. ஒருத்தருக்கு கோவிட் தாக்கி இருக்கு அப்படின்னா அது மருத்துவர்கள் சொல்கிறாங்க, அப்படி ஒரு இருமல் இருக்குது, இது என்ன அறிகுறி, என்ன பிரச்சனை, என்ன தாக்கி இருக்கு. இந்த மாதிரி இந்த சங்கி வைரஸ்ன்னு ஒன்று இருக்குது. அது ஒருத்தரை தாக்குச்சுன்னா உடம்பை தாக்காது, மூளையை தாக்கும். அது மூளையை தாக்கிருச்சுன்னா அவர் உங்கள்கிட்ட கேட்குற கேள்வியே வேற மாதிரி இருக்கும். சரி, ஒரு கேள்வியை கேட்டாரா, நம்ம நண்பர் தானே, திடீர்னு இப்படி கேட்குறாரே, நமக்கு அதிர்ச்சியாக இருக்கும். அவர் ஒரு போஸ்ட் போடுவார், ஒரு ஃபார்வேர்டு பண்ணுவார், என்னடா நீ போய் இப்படி பண்ணுறியே அப்படின்னா முதல்ல உங்களுக்கு இருக்கும். அப்போ நீங்கள் அவரோட பேசி இது தப்பு நீங்கள் போட்டது, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இந்த வைரஸ் தாக்காதவர்களாக இருந்தால், ஓ அப்படியா, பார் நான் கூட தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னு முடிப்பாங்க. வைரஸ் ரொம்ப தாக்கிருச்சுன்னா அப்போ இது என்ன அப்படின்னு இன்னொரு கேள்வியோடு வருவாங்க. முதல் கேள்வி புரிஞ்சுதா புரியலையா, அதுக்கு நான் சொன்னது தப்பா சரியா, அது முடிஞ்சிருச்சா அந்த கதை அப்படின்னே பேசாமல் ஏன் ஹிந்தி படிக்கக்கூடாது, இது ஒரு கேள்வி வரும். மும்மொழி திட்டம் நல்லது தானே? அப்போ நீங்கள் சொல்லுவீங்க எதுக்கு? நிறைய பேர் எழுதுனாங்க, என் வீட்டில் ஸ்கூட்டர் இருக்கா அப்படின்னா இருக்குது. வெளியே தூரமெல்லாம் போனால் என்ன பண்ணுவீங்க? அதுக்கு கார் இருக்குது. சரி, எதுக்கு ஒரு ஆட்டோ வாங்கி வச்சுக்கோங்களேன் அப்படிங்கிற. எதுக்கு ஆட்டோ வேணும்? எனக்கு ஸ்கூட்டர் இருக்குது, வேறு பையனுக்கு கார் இருக்குது, நான் எதுக்குங்க ஆட்டோ வாங்கணும்னு? அட ஒன்று இருந்தால் நல்லது தானங்களே. மளிகை கடைக்கெல்லாம் போகிறீங்க வரீங்க, அங்கேருந்து மளிகை சாமான் தூக்கிட்டு வர்றதுக்கு ஆட்டோ பயன்படும் தானே. இப்படி பேசுவாங்க. கடைசியாக இது புரிஞ்சிருச்சுன்னா அடுத்தது என்ன பண்ணுவாங்க, அப்பயே தனியார் பள்ளியில் சொல்லி கொடுக்க விடுறீங்க. இப்போ தனியார் பள்ளியில் படிக்கிறவங்க விவரம் புரியாமல் பண்ணுறாங்க, அதை ஏன் அரசு பள்ளி மாணவர்களுக்கு அந்த சுமையை கொடுக்கணும், இது அரசின் கொள்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அதோட தெளிவாக மாட்டாங்க. அடுத்து வேற ஒரு கேள்வியை கேட்பாங்க. இதுதான் வந்து அந்த வைரஸ் தாக்கி இருக்கு ரொம்ப கடுமையான்றதுக்கான அடையாளம். ஆகையினால நம்ம என்ன செய்யணும்னா, அவங்களோட சண்டை போடுறது போராடுறதை விட்டுட்டு வக்ஃபு திருத்த சட்டம் உண்மை என்ன, புரட்டுகள் உண்மைகள் அப்படின்னு சின்ன சின்னதாக ஒரே ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கு ஒரு பதில். உதாரணத்துக்கு வக்ஃபு சட்டப்படி ஒரு சொத்து வக்ஃபு சொத்தா இல்லையா என்பதை முடிவு செய்கிற அதிகாரம் வக்ஃபு ட்ரிபியூனலுக்கு இருக்கு. இது சரியா? ஏன் சிவில் கோர்ட்டுக்கு அந்த அதிகாரம் இல்லை? இப்படி ஒரு கேள்வி இது வருது. உண்மை என்னன்னா, ஹிந்து ரிலீஜியஸ் என்டோமெண்ட் ஆக்ட்னு ஒன்று இருக்குது, என்டோமெண்ட் போர்டு இருக்குது. இந்து அறநிலையத்துறை சட்டம், அந்த இந்து அறநிலையத்துறை சட்டத்தின் படியும் ஒரு சொத்து இந்து அறநிலையத்துறைக்கு அளிக்கப்பட்ட சொத்தா இல்லையா என்பதை முடிவு செய்கிற அதிகாரம் அந்த போர்டுக்கு தான் இருக்குது, அந்த ட்ரிபியூனலுக்கு தான் இருக்குது. அதில் வேற யாரும் தலையிட முடியாது.
இப்போது யார் இங்கே நிர்வாகம் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு இந்து அறநிலையத்துறை அந்த சொத்துக்களை நிர்வாகம் செய்கிற பதவி, கமிஷனர் இருக்கார், ஜாயின்ட் கமிஷனர் இருக்கார், இன்னும் பல பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரும் இந்துக்களாக இருக்கணும். ஒருவர் வந்து பதவி ஏற்கும் போது இந்துவாக இருக்கார், கொஞ்ச நாள் கழித்து அவர் மதம் மாறிட்டார். அவர் மதம் மாறிட்டார்னா அன்றுடன் அந்த பதவி வகிக்கிற பதவியில் இருக்கிற தகுதி அவருக்கு போயிடுது. இதுதான் வந்து இந்து அறநிலையத்துறை சட்டம். அதே போல் ஒரு சிவில் கேஸ்க்கு போக முடியுமா அப்படின்னா, இது எங்கள் சொத்து அப்படின்னு இந்து அறநிலையத்துறை சிவில் கேஸ்க்கு போகலாம். ஆனால் ஒரு தனிநபர் இது வந்து என்னுடைய சொத்து, இது அறநிலையத்துறை சொத்து அல்ல அப்படின்னு சிவில் கேஸுக்கு போக முடியாது. இதெல்லாம் எப்படி இந்து அறநிலையத்துறை சட்டத்தில் இருக்குதோ அதே போல் வக்ஃபு சட்டத்துலேயும் இருக்குது. அவ்வளோதான். இதில் என்ன தப்பு? இந்த நிலங்கள் அரசாங்கத்துக்கு உரியதாக இருந்தால், இப்போ கொண்டு வர்ற சட்டத்தின்படி அரசின் அரசின் கட்டுப்பாட்டில் இருந்தால் அதெல்லாம் இனி வக்ஃபு சொத்து அல்ல அப்படிங்கிறாங்க. இப்போது ஒரு தாசில்தார் ஆஃபீஸ் இருக்கு, ஒரு கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கு. இந்த தாசில்தார் ஆஃபீஸ் இருக்கிற இடம், இந்த கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கிற இடம் தானமாக கொடுக்கப்பட்டது, அறக்கட்டளையாக வக்ஃபாக கொடுக்கப்பட்டது அப்படின்னு இருந்தால் அது வக்ஃப் போர்டு ரெக்கார்டில் இருக்குது. ஆனால் அங்கே இருக்கிறது கலெக்டர் ஆஃபீஸ் இல்லையா, அதனால் இனிமே அது வக்ஃபு சொத்து கிடையாது. சரி, அப்போ அது வந்து மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமாக இருந்துன்னு வச்சுக்கோங்க. இப்போ அது கோயில் சொத்தா இல்லை தனியார் கவர்மெண்ட் சொத்தா? அது கோயில் சொத்து தான். அது கோயில் நிலமாக இருந்து கோயில் நிலத்தில் ஒரு தாசில்தார் ஆஃபீஸ் இருந்தால் அது கோயில் சொத்து. ஆனால் ஒரு வக்ஃபு சொத்தாக இருந்து அந்த சொத்துல ஒரு கலெக்டர் ஆஃபீஸோ தாசில்தார் ஆஃபீஸோ இருந்தால் அது இனிமேல் கவர்மெண்ட் சொத்து. இதை வந்து ஒரே அறிவிப்பில் அவங்க முடிச்சிருவாங்க. அதுக்கு பிறகு இல்லை இல்லை அது வக்ஃபு சொத்து தான் நிரூபிக்க வேண்டியது சொல்கிறவரோட கடமை, கவர்மெண்ட்டோட வேலை இல்லை.
இதுதான் அவங்க செஞ்சிருக்கிற ரொம்ப நுட்பமான வேலை. புரியுதுங்களா? அடுத்தது, இந்து அறநிலையத்துறை அமைப்பில் அந்த ட்ரிபியூனல்லையோ அந்த நிர்வாகத்திலேயோ இருக்கிற எல்லாரும் இந்துக்களாக இருக்கணும். ஆனால் இப்போ bjp அரசு கொண்டு வந்த வக்ஃபு சட்டத்தில் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பத்து பேருன்னா ரெண்டு பேர் இஸ்லாமியராக இருப்பாங்க, கட்டாயமாக இருப்பாங்க. மீதி உள்ளவர்கள் எம்எல்ஏ, எம்பி, ஓய்வு பெற்ற அல்லது இப்போ இருக்கிற நீதிபதிகள் என்று எமினன்ட் பர்சனாலிட்டிஸ் இருப்பார்கள், irrespective of their religion. எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இருக்கலாம். இது எப்படி இருக்கு? இப்போ இந்த திடீர்னு கோயம்புத்தூரில் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஃபேஷன் சாமியார் மாதிரி அங்கே உள்ள சுடுகாடே வச்சிருக்கார். யார் வந்தாங்க, யார் செத்தாங்க, எப்படி செத்தாங்க ஒன்றும் தெரியாது. அவரெல்லாம் கவர்மெண்ட் கண்ட்ரோல்லையே வரமாட்டார். சுடுகாடே வச்சிருக்காரு. அவர் பேர் உங்களுக்கு தெரியும். அவர் திடீர்னு மோட்டார் பைக் ஊர்வலம் போகிறார். அந்த மோட்டார் பைக் ஊர்வலம் எதுக்கு போனாருன்னா, கோயில்களை காப்போம், கோயில்களுக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை, கோயில்கள் பத்திரமா தான் இருக்கு. அப்போ எங்கே காப்போம்னு சொல்கிறாருன்னா, அரசிடம் இருந்து கோயில்களை காப்போம், அரசாங்கத்தின் பிடியிலிருந்து கோயில்களை மீட்போம். இப்படி ஜக்கி வாசுதேவ் சொல்கிறாருன்னா திடீர்னு ரஜினிகாந்த் அதையே சொல்லுவார். ரஜினிகாந்த் சொல்லாமல் விட்டாருன்னா அவங்க மனைவி வந்து சொல்லுவாங்க. இது மாதிரி யார் யாரோ எங்கெங்கேயோ இருந்து ஒரே குரல்ல பேசுவாங்க. ஆனால் அவங்க எல்லாரும் என்ன பேசுகிறாங்க? அரசின் நிர்வாகத்திலிருந்து கோயில்களை நாங்கள் தனியாக கொண்டு போகிறோம். தனியாக எங்கே கொண்டு போவீங்க? கோயில் நிர்வாகம் அரசோட கட்டுப்பாட்டிலிருந்து தனியாற்ற போகணும். ஆனால் வக்ஃபு நிர்வாகத்தில் வேற மதத்துக்காரங்க வந்து உள்ளே உட்காந்துக்கணும், அரசு கட் அரசு கண்ட்ரோலோட. சரி, இதோட முக்கியமான கேள்வி, இந்த நிலமெல்லாம் கோயிலுக்கோ மற்ற இடத்துக்கோ தானமாக கொடுக்கறதுக்கு இவங்க யார்? இப்போ ஆற்காடு நவாப் ஒரு இடத்த கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த இடமே எங்களுது, இவர் யார் அதை கொடுக்கறதுக்கு? இப்படி ஒரு உரிமைவாதம். இப்போ ராஜராஜ சோழன் ஆட்சி பண்ணார், அது போல் பல மன்னர்கள் ஆண்டார்கள். அவங்க வந்து அந்த ஊர் மக்களெல்லாம் சேர்த்து பல கிராமங்களை பார்ப்பனர்களுக்கு தானமாக கொடுத்துருக்காங்க. கிராமங்களை, கிராமம்னா என்ன, வெறும் நிலமா? கிராமத்தில் இருக்கிற நம்ம எல்லாரும் சேர்ந்து அதை யாருக்கு கொடுத்தாங்கன்னா, ரெண்டு வேதம் படித்தவருக்கு ரெண்டு கிராமம். அதுக்கு பேர் திரிவேதி மங்கலம். மங்கலம் அவங்களுக்கு கொடுத்தா தானம் கிடையாது, மங்கலம். உங்களுக்கு கொடுத்தா தானம், நம்மளுக்கு கொடுத்தா தானம், அவங்களுக்கு கொடுத்தா கொடுக்கிறவருக்கு பெருமை, அதனால் மங்கலம். மூணு வேதம் படித்தா அவருக்கு சில கிராமங்கள், அதுக்கு திரிவேதி மங்கலம் அப்படின்னு பேர். அவர் படித்ததுக்கு ஏன் எங்கள் ஊரை கொடுக்கணும்? அவர் வேதம் படித்தார், அது ஒரு சிறப்பு, அவருக்கு ஏதோ அதனால் பொழப்பு இருக்குது, படித்தார். அவர் வேதம் படித்ததுக்கு எங்கள் நிலம் இருக்கிற ஊரை எப்படி ஒரு மன்னர் கொடுக்க முடியும்? மன்னருக்கு அந்த அதிகாரம் இருக்கா? கொடுத்துருக்காங்க. சதுர்வேதி மங்கலம், திரிவேதி மங்கலம் பூரா இப்படி மன்னர்கள் கொடுத்தது தான். அப்போ மன்னராக யார் இருக்கிறார்களோ அவங்க அந்த இடத்தின் உரிமையாளராக மாறுகிறார்கள். அவங்க அந்த இடத்தை கொடுக்கிற உரிமை அவர்களுக்கு இருக்கு. அதை வந்து இந்த மன்னர் கொடுத்தது சரி, அந்த மன்னர் கொடுத்தது தப்பு அப்படின்னு அஞ்சு நூறு ஆண்டுக்கு அப்புறம் சொல்ல முடியாது. சொல்ல முடியுமா? இப்போ நான் சொல்கிறேன், இல்லைங்க இது திராவிட ஆட்சி, அந்த மங்கலம் நிலத்தெல்லாம் மாற்றுங்க, அது யார் எங்கள் நிலத்தை எப்படி இந்த மன்னர் கொடுக்கலாம்? இப்போ சொல்ல முடியாது, ஏன்னா இவ்வளோ நாள் ஆயிருச்சு. இப்போ அதை அவங்க சொல்ல பார்க்குறாங்க, அதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் இந்த வக்ஃபு சொத்துக்கு ஆதாரம் காட்டணும், இது எழுதி பத்திரம் பண்ணப்பட்டதா? இந்த கேள்வி கோயில் நிலங்களுக்கு கிடையாது. இப்போ ஒரு சின்ன கோயிலாக இருக்கலாம், பக்கத்தில் இருக்கும் ஒரு பொன்னியம்மன் கோயிலாக இருந்தால் அந்த கோயிலுக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னா இது எந்த காலத்துலேயோ கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ நகைகள் இருக்குது, அந்த நகைகளை எப்பயோ கொடுத்துருப்பாங்க. இந்த நகையை யார் கொடுத்தாருன்னு சீட்டு இருக்கா?
இல்லை. கேட்க முடியுமா? முடியாது. அப்போ அது கோயில் நிலமா இல்லையா? எங்கே இருக்குது? ரெக்கார்டில் இருக்கு. அவங்க ரெவென்யூ ரெக்கார்டில் இருக்குது, அவ்வளோதான். அதே போல தான் வக்ஃபு சொத்துக்கு. அதில் என்னன்னா, வக்ஃபு என்பது ஒரு அறக்கொடை, அறத்துக்காக ஒரு நல்ல காரியத்துக்காக செய்கிறது. இஸ்லாமிய சட்டத்தில் மட்டும்தான் வாய்மொழியாக தானம் கொடுக்கலாம், வாய்மொழியாக உயில் எழுதலாம், அது ஹிஃபா என்று சொல்லப்படும். வாய்மொழியாக கொடுக்கிற உயில் செல்லும், வாய்மொழியாக கொடுக்கிற வக்ஃபும் செல்லும். அப்போ யாரோ எந்த காலத்திலோ வாய்மொழியாக கொடுத்ததை அந்த வக்ஃபோட ரெக்கார்டில் தான் இருக்கும். அதை இன்னைக்கு எடுத்து அதுக்கு உன்கிட்ட பத்திரம் இல்லைன்னா அது வக்ஃபு சொத்து அல்ல அப்படின்னு சொல்கிறது எதுக்குன்னா, இந்த சிறுபான்மை சமூகம் அவர்களிடம் இருந்து அடிப்படை சொத்துரிமையை பறிக்கிறது, மத ரீதியான உரிமைகளை பறிக்கிறது. அது அடுத்து இது வந்த உடனே ஒரு பெரிய கதை ஒன்று விட்டாங்க. கத்தோலிக்க சர்ச்சுகளுக்கு எவ்வளோ இடம் இருக்குது தெரியுமா? திருப்பதி கோயிலுக்கு எவ்வளோ இருக்குன்னு கேட்கல. என்ன பெரிய வித்தியாசம், என்ன பெரிய வித்தியாசம்? எனக்கு ஒரு அண்ணன் இருக்கார், கொஞ்சம் தூரத்து உறவினர். அவர் ஒரு கிராமத்தில் பிறந்தார். அவர் ஒரு பள்ளியில் படித்தார். அவர் வந்து கிறிஸ்தவராக மாறிட்டார். மாறிட்டு அந்த ஊரில் வந்து ஒரு சர்ச்சு கட்டியிருக்காரு. எங்கள் தாத்தா அந்த ஊர்லேயே ஒரு கோயில் கட்டியிருக்காரு. கோயில் கட்டினவர் எங்கள் தாத்தா, சர்ச்சு கட்டினவர் எங்கள் அண்ணன். இதில் யார் எனக்கு எதிரி? எப்படி ஒருத்தர் இதை கட்டினா அவர் இந்த ஊர்க்காரரு, அதை கட்டினா அவர் வேறு நாட்டுக்காரரு அப்படின்னு சொல்ல முடியுமா? இதை தான் அவங்க சொல்ல பார்க்குறாங்க. அப்படி கத்தோலிக்க சர்ச்சுகளுக்கு இத்தனை ஆயிரம் லட்சம் கோடி ஏக்கர் இருக்குன்னு. நல்ல வேளை கொஞ்சம் புத்திசாலிங்க இந்தியா மேப்பை போட்டு அந்த நிலம் எவ்வளவு வருதுன்னா இந்தியாவில் நாற்பது பர்சன்ட் வருது. ஓ, இவ்வளவா அப்போ சர்ச்சுக்கு இருக்கான்னு கேட்ட உடனே கப்புன்னு வாயை மூடிக்கிட்டாங்க. அதிகமாக சொல்லிட்டோம். எப்பயுமே பாருங்கள், மக்கள் தொகை இப்போ யாரும் எல்லா வீட்லேயும் பார்க்குறோம். எத்தனை இஸ்லாமிய குடும்பத்தில் அஞ்சு குழந்தை ஆறு குழந்தை பெற்றிருக்காங்களா? பெக்கிறாங்களா?
இந்துக்களில் மூணு குழந்தை பெற்றவங்க இல்லையா? மொதல் ரெண்டு பொம்பளை பிள்ளையா இருந்தால் மூணாவது பெற்றுக்கிறாங்களா இல்லையா? ஒரு பையனாவது இருக்கணுமா? எதுக்குமா எதுக்குமா கொல்லி போடுறதுக்குமா? ஏம்மா அதுக்கு நீயே போய் படுத்துக்கலாமே, இதை போடுறதுக்காக நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு மூணாவதாக ஒரு பையனை பெத்தியா அப்படின்னு கேட்டால் இருக்கு. ஏன் மூணு குழந்தை இருக்குன்னா? ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, பாருங்க மக்கள் தொகையில் இவ்வளோ அதிகமாயிட்டாங்க, அதுக்கு தான் உண்மையான கணக்கெடுப்பை வெளியிடுறதே கிடையாது. இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிற இவ்வளவு பிரச்சனைகளில் நண்பர்களே, நான் சொல்லி இருக்கிறது மிக முக்கியமான குறிப்புகள் மட்டும்தான். இன்னும் வந்து அந்த சட்டத்தை பற்றிய நிறைய கருத்துகள் இருக்கின்றன, கட்டுரைகள்லாம் வந்திருக்கு. இதில் ஆர்எஸ்எஸ்னுடைய சதி என்னங்கிறத நான் சொன்ன இந்த இந்து கோயில்களை அரசிடம் இருந்து மீட்போம், வக்ஃபு சொத்துல இந்துக்களை கொண்டு போய் உட்கார வைப்போம் அரசோட சேர்ந்து, இது மட்டுமே போதும். இதன் பின்னால் இருக்கிற ஆர்எஸ்எஸ்னுடைய சதியை நாம் புரிந்து கொள்ள முடியும். அவர்கள் தான் இன்னைக்கு அவர்களுடைய உருவாக்கம்தான் bjp கட்சி, அவர்கள் சொல்லுவதான் இவர்கள் நடத்துகிற ஆட்சி. ஆகையினால மூலம் என்பது இங்கே இருக்கு. அதை புரிந்து கொண்டு நாம் எச்சரிக்கையாக பலருக்கும் இந்த கருத்துக்களை பொறுமையாக, கோவப்பட்டீங்கன்னா அவங்க வெற்றி பெறுவாங்க, பதட்டம் வந்தால் அவங்க வெற்றி பெறுவாங்க. நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் எப்படி டிபேட்டில் பொறுமையாக இருக்கீங்க? நான் பொறுமையாக இருக்கிறத பார்த்து நிறைய பேருக்கு பதட்டம் ஆயிருக்கு, ஏன் இப்படி பொறுமையாக இருக்கீங்க? நான் பதட்டப்பட்டேன்னா நோக்கம் கெட்டு போயிடும் இல்லையா? கேட்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்? நான் ஒரு பக்கம் கியாமியா கியாமியான்னு கத்துவேன், அவங்க ஒரு பக்கம் கசம்சா கசம்சான்னு கத்துவாங்க. அவங்க நோக்கம் அதுதான். என்னது, நம்ம பேசுறது கேட்கக்கூடாது, கேட்டால் புரிஞ்சிரும், அப்போ கேட்க விடாமல் கத்திக்கிட்டே இருக்கணுங்கிறது அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அங்கேயே உட்காந்துருப்பாங்க, டிபேட்டில் உட்காந்துருப்பாங்க, காதில் வந்துக்கிட்டே இருக்கும், ஃபோனில் வந்துக்கிட்டே இருக்கும், குறுக்கிடு, கத்து, மாற்று அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், நீ பேசுப்பா அப்படின்னு விட்டுட்டு அப்புறம் பொறுமையாக தான் சொல்லணும். இது வி விவாதத்துக்கு மட்டும் இல்லை, தொலைக்காட்சிக்கு மட்டுமல்ல, இன்னைக்கு நடக்கிற சமூக ஊடகத்துக்கும் இதுதான் பொருந்தும். ஆகையினால யார் அப்படி தவறான கருத்தை பரப்பினாலும் பதட்டம் இல்லாமல் இது பொய், இது உண்மை அப்படிங்கிறத சின்ன சின்ன கருத்துக்களாக பரப்புங்கள். அது ஒன்று தான் மக்களிடத்தில் பிரச்சாரம்தான் வேலை செய்யும். நான் தந்தை பெரியாருடைய இயக்கத்திலிருந்து வர்றேன். இன்னைக்கு இருக்கிற வசதியெல்லாம் அன்னைக்கு பெரியார் ஐயாவுக்கு கிடையாது. கார் இருக்குது, விமானம் இருக்குது, வந்து போகிறோம். அவர் எப்படி போயிருப்பார்? எத்தனை ஊருக்கு போனார்? அவர் பேச்சை எந்த பத்திரிகையிலையாவது போட்டாங்களா? ஹிந்து பத்திரிகையில் வருமா? தினமணியில் வருமா? ரேடியோவில் போடுவாங்களா? மகா பெரியவா அருள் உரை போடுவாங்க, தினம் ரெண்டு நிமிஷம். தெய்வத்தின் குரல் போடுவாங்க, பெரியாரின் கருத்து போடுவாங்களா? இவ்வளவெல்லாம் தாண்டி இந்த நாட்டில் தந்தை பெரியார் வென்றார்னா என்ன காரணம்? உழைப்பு, பிரச்சாரம், பிரச்சாரம். அதை தான் இன்னைக்கு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை முறியடிப்பதற்கு நாமும் அதைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிற கருத்தை மட்டும் சொல்லி இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்ட உங்களுக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.